பாட்டு பாடுங்க, சந்தோஷமான ஒரு பாட்டு பாடுங்க. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.
வாங்கிக்க சார், தம்பிக்கு கொடுங்க.
இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே,
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ வழி அதை சுமந்தலைந்தேன். வழி தப்பி நான் திரிந்தேன், பாவ வழி அதை சுமந்தலைந்தேன். அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே, அவர் அன்பு குரலே அழைத்தது என்னையே. அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிட்டே, அந்த இன்ப நாளில் எந்தன் பாவம் நீங்கிட்டே.
வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா.
ஏழு வெளிப்படுத்தின ஏழாம் அதிகாரத்தை தேடிட்டு இருக்கிறாங்க. படிங்க யாராவது.
சொல்லுங்க ஐயா.
ஏழாம் ஏழாம் அதிகாரம் பாருங்க. தன்னை குறித்த ஓலை இருக்கு பாருங்க, குருத்தோலை பத்தி எழுதி பாருங்க.
எடுத்துட்டாரு. வெளிப்படுத்துதல் ஏழு.
ம்.
பேசியாச்சு.
எத்தனை வசனம்?
ஏழாம் அதிகாரம் எடுங்க, ஒண்ணுல இருந்து படிங்க.
ஓகே.
ஏழாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து.
இவைகளுக்கு பின்பு பூமியின் நான்கு திசைகளிலும் நான்கு தூதர்கள் நின்று பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மர ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் நான்கு காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம்
ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரையை முத்திரை கோலை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வர கண்டேன்.
ஆ ஆ ஆ
அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த நான்கு தூதரையும் நோக்கி, நாம் தமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்ப சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான்.
ஆ ஆ ம்
முத்திரை போடப்பட்டவர்களின் தொகையை சொல்ல கேட்டேன். இஸ்ரவேல் புத்திரருடைய சக சகல கோத்திரங்களிலும் முத்திரை போடப்பட்டவர்கள் லட்சத்து நா லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேர்.
ம் அவ்வளவுதானா?
இருங்க இருங்க.
ரத்னம் தெரியும். முத்திரை போடப்படும்படியா இங்க வந்து நிக்கிறோம். முத்திரை எத்தனை பேர் போட்டிருக்கிறீங்க? முத்திரை போடப்பட்டிருக்கிறதா? படிப்பா படிமா படி.
யூதா கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம் பன்னிர
ஆ
பன்னிராயிரம்.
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 ஆ
ரூபன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம். காத் கோ காத் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிராயிரம்.
ம்
ஆசேர் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னிரா பன்னிராயிரம்.
நப்- பன்னிராயிரம். நப்தலி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். மனச மனச கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ஓகே ஓகே எல்லாம் பன்னெண்டாயிரம் விடுங்க. அல்லேலூயா. போதும் போதும்.
சிமியோன் கோத்திரம் வெள்ளை அங்கியை தரித்தவர்களாய் குருத்தோலை.
சிமியோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ஆ
லேவி கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ஆ
இசக்கார் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ஆ
செபுலோன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். யோசேப்பு கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம்.
ஆமென்.
பென்யமீன் கோத்திரத்தில் முத்திரை போடப்பட்டவர்கள் பன்னீராயிரம். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரர்களும் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆமென்.
அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ஆமென்.
தூதர்கள் யாவரும் ஆமென், ஆமென்.
சிஸ்டர் போதும் சிஸ்டர்.
அல்லேலூயா.
நல்லா கைதட்டி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் முத்திரை வைக்கப்பட்டவர்களாய், ஆமென், வெள்ளை குருத்தோலை வெள்ளை வெள்ளை அங்கியை தரித்தவர்களாய் குருத்தோலை பிடித்தவர்களாய் அங்க பரலோகத்திலே காணப்பட்டது. நல்லா கைத்தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன்.
ஆமென்.
யார் யார் குருத்தோலை ஏந்தி நின்னீங்களோ உங்க பேரெல்லாம் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா,
இன்றைக்கு இவருடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்படும்படியாக வந்திருக்கிறது. அல்லேலூயா. வந்திருக்கிறோம்.
அல்லேலூயா.
ஆமென். ஜெயசிங் இந்த சகோதரர் பெயர் இயேசுவின் நாமத்தினால் இவர் பெயர் ஜெயசிங் என்று பரலோகத்தில் எழுதப்பட்டிருப்படியாய் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? இப்படித்தானே பார்க்கணும்.
அப்படி இருக்கு. ஓகே ஓகே.
சரியா? முழு மனதோடு இயேசுவை நம்புறீங்க இல்லையா? இயேசுதான் தெய்வம்னு நம்பிக்கை இருக்கிறீங்களா? வேற மாதாவெல்லாம் நம்ப கூடாது. நம்பர்னா உண்டு மாதா, ஆனா மாதா தெய்வம் இல்லை. நம்புறீங்களா? ஆமென். வேற யூனிஸ் என்ன? வேற அடுத்தது
ஜெபசிங் பவுல்
ஜெபசிங் பவுல் என்று பெயர் கொடுக்கப்படுகிறது. ஆமென். வானத்திலும் பூமியிலும் சபையார் சாட்சியாக இவருக்கு
கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக நிக்கணும்.
கடைசி வரைக்கும் கர்த்தருக்காக நிப்பீங்க இல்லையா? கணவன் மனைவியா சர்ச்சுக்கு ஒழுங்கா வந்துருவீங்க இல்லையா? சபையில வந்து ஊழியர் செய்யணும்.
ஆமென் ஆமென் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
சரியான நேரத்துல வந்து எப்படி மக்கள் ஆராய்ச்சி நீங்களும் வந்து கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை மென்மேல ஆசீர்வதிப்பார். இதுக்கு நீங்க சம்மதிக்கிறீங்க தானே? ஆமென். சபையார் சாட்சியாக அவர் சம்மதித்திருக்கிறார். ஆகவே இவருக்கு பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெய்சிங் பவுல் என்று ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. பரலோக சாட்சியாக, சபை சாட்சியாக, பரிசுத்தாவின் சாட்சியாக. ஆமென். அப்படியே முழங்கால் போடுங்க. முழங்கால் இன்னும் கொஞ்சம் முன்னாடி அப்படியே கீழே தள்ளுவோம். மூக்கு மட்டும் அமுத்திங்க. பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினாலே மூக்கு நல்லா அமுத்திங்க.
ஏய், நீங்க என்ன பண்றீங்க?
ரெண்டு கை அமுத்திட்டீங்களா?
மேல கீழே
பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினாலே கொடுக்கப்படுகிறது.
ஜெமி இன்னும் வருஷம் இருக்கு.
நல்லா இழுத்து முடிச்சு அவ்வளவுதான்.
கொண்டாட்டமே.